குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். 18/5/2025 மே மாதம் ஞாயிற்றுக்கிழமை, விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் 4ஆம் நாள். இன்றைக்கி வந்து சஷ்டி விரதம், முருகப்பெருமானுக்குரிய சஷ்டி விரதம், சுபமுகூர்த்த நாள். அதே மாதிரி மா பலா புளி வைக்க நல்ல ஒரு அருமையான ஒரு நாள் இன்றைக்கு. ரொம்ப வெயிட்டாக இருக்குது, தூக்க முடியல. ஆனாலும் ஏதோ ஒன்று பண்ணி தானே ஆகணும். எவ்வளவு கஷ்டமாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஒரு அரை மணி நேரம் எல்லாம் எடுத்து வச்சு இது பண்ணுறதுக்கு. ஓகே, வந்து இன்றைக்கி வந்து சஷ்டி விரதம், உத்திராட நட்சத்திரம், தியாஜிதம், அமிர்த யோகம், தேய்பிறை சஷ்டி விரதம். அதே மாதிரி இந்த தடவை தேய்பிறை அஷ்டமி வரும் பொழுது காலபைரவரை, தேய்பிறை வளர்பிறை அஷ்டமியை விட தேய்பிறை அஷ்டமியில் தான் காலபைரவரை வணங்க வேண்டும். நேரம் காலம் சரியில்லையா, காலபைரவரை வணங்கணும், அவ்வளோதான். தேய்பிறை அஷ்டமியில் திருவோண விரதம், காஞ்சிபுரம் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் குதிரை வாகனத்தில் புறப்பாடு, சுபமுகூர்த்த நாள். இன்று தென்னை மா பலா புளி வைக்க நல்ல நாள். சூரிய உதயம் வந்து 5:53, ரிஷப நாளைக்கு 4:18. திதி வந்து சஷ்டி திதி. சஷ்டி திதி வந்து முருகப்பெருமானுக்குரியது. சட்கோண கோலம் போட்டு ஓம் சரவணபவ என்னும் மந்திரத்தை எழுதி நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா மனசுலேயே ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ முருகா முருகா சுப்பிரமணியம் சொல்லுங்கள். கந்தா கடம்பா கந்த சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணுங்கள், கந்தகுரு கவசம் பாராயணம் பண்ணுங்கள், திருப்புகழ் பாராயணம் பண்ணுங்கள், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, வேல்மாறல், உங்களுக்கு எது இதாக இருக்கோ அதை பாராயணம் செய்யுங்கள். மிக மிக சிறப்பு. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் ஒன்றும் இல்லை, ரிஷபத்தில் புதன் சூரியன், மிதுனத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், சிம்மத்தில் கேது, மகரம் கும்பத்தில் சனி ராகு, மீனத்தில் சுக்கிரன். மனிதனுக்கு மன அமைதியை தருவது மதத்தின் அடிப்படையில் அல்ல, அவர்களுடைய மனசு தான். ஒவ்வொரு மதமுமே சிறந்தது தான். இந்து மதம், கிறிஸ்டியன் மதம், முஸ்லீம், எல்லா மதமுமே ஒன்று தான். நாம் வழிபடுகின்ற முறை மட்டும்தான் வேறு. அதை நான் சொல்லிக்கொண்டே தான் இருக்கிறேன். நல்ல நேரம் என்கின்ற சுபகாரம் 7:30 to 8:30, மாலை 3:30 to 4:30. இன்றைக்கி ராகுகால பூஜை பண்ணுவோம் 4:30 to 6. வண்டி வாகனத்தில் போகிறவங்க அதை இது பண்ணுங்கள். அதே மாதிரி ராகுகால பூஜை, ராகுகால துர்க்கை, அதாவது இரத்தக்காயெல்லாம் ஏற்படுனா ராகுகால துர்க்கையை வழிபாடு பண்ணுங்கள். எலுமிச்சப்பழம் பழ விளக்கு போடும் பொழுது வீட்டில் செல்வம் பெருகும். நான் அதெல்லாம் அனுபவித்து உணர்ந்தவ. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து அந்த விளக்குலேயே கூட ஒரு தீபம் போடுங்க. கௌரி நல்ல நேரம் 10:30 to 11, மாலை 1:30 to 2:30. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம், கரணம் 10:30 to 12. Rahu காலம் 4:30 to 6, குளிகன் 3 to 4:30, யமகண்டம் 12 to 1:30. சந்திராஷ்டிரமம் திருவாதிரை புனர்பூச நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டிரமம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம், இறை சிந்தனையில் இருங்க. இன்றைய ராசி பலன்: மேஷம் நன்மை, ரிஷபம் ஓய்வு, மிதுனம் பெருமை, கடகம் சுபம், சிம்மம் தடங்கள், கவனமாக இருங்கள், கன்னி சிரமம், துலாம் உழைப்பு, விருச்சிகம் பிரீத்தி, தனுசு அமைதி, மகரம் பேராசை, கும்பம் பாராட்டு, மீனம் தாமதம். வந்து இன்றைக்கு வந்து ராகு கேது பெயர்ச்சி இன்று இரவு திருக்கணிதப்படி இன்று இரவு 7:38ற்கு. அதாவது கேது வருகின் ஞானக்காரகன் கேது, ராகுங்கிறது வந்து நமக்கு வந்து ஒரு ராகு திசை, ராகு இது நடக்கும். துர்க்கை அம்மனை வழிபாடு பண்ணுங்கள். காளி அம்மன், துர்க்கை அம்மனை ராகு காலத்தில் வழிபாடு பண்ணுங்கள். ராகு திசை இது. கேது பகவான் இதில் வரும்போது விநாயகர் வழிபாடு தான். அதே மாதிரி எந்த உங்களுக்கு தெய்வம் பிடிச்சிருக்கோ அந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்கள். அதே மாதிரி அவர்களுடைய நாமத்தையாவது சொல்லுங்கள். அவர்களை போய் தரிசனம் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா வீட்டில் இருந்தே வேலை நிமித்தமாக காரணமாக ஒரு மனதில் சொல்லி கொண்டு இருங்கள். வேறு ஒன்றும் இல்லை. நான் வந்து ஒரு பூனை கிண குறுக்கால போனால் கூட அது ஓம் நம சிவாய ஏதோ ஒரு சுவாமி மந்திரத்தை சொல்கிறது, இப்படி சொல்லணும், சொல்லி நம்ம இது பண்ணுறது. அப்படி இல்லைன்னா ஒரு 5 நிமிஷம் உட்கார்ந்து இருந்துட்டு நம்ம போகலாம். அதில் ஒன்றும் இது இல்லை. அதே மாதிரி நாளைய விசேஷங்கள், நாளைய திங்கட்கிழமை, நாளைக்குன்னா நாளைக்கும் சுப முகூர்த்த நாள். எதிர்த்து சொல்லுங்கள், நல்ல மனிதன் எந்த திசையிலும் பரவி நிற்கின்றான். அதே மாதிரி இன்றைக்கு அந்த இது இருக்கிறதுனால நமக்கு ராகு கேது பெயர்ச்சியினோட எத்தனை இதை நான் போட்டிருக்கேன், அதனால் ஒன்றும் பயப்பட வேணாம். சனி பெயர்ச்சி பலன்கள், புத்தாண்டு பலன்கள், குரு பலன்கள் தான் போட்டிருக்கேன். குரு பகவான் தான் போட்டிருக்கேன். நான் வந்து இன்னும் ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் நான் இன்னும் கொடுக்கல.
இனிய புத்தாண்டு நல்வா. எல்லாம் இறைவன் செயல், நம் கவலைகளும் ஒரு நாள் மாறும். எல்லாமே இறைவனோட செயல்தான். நம்ம வந்து நேர் வழியில் நல்லபடியாக இருந்தோம்னாக்கா தொடர்ந்து வழிபாடு செய்கின்ற பொழுது எல்லாம் கவலைகளும் ஒரு நாள் மாறும். வளையாமல் நதிகள் இல்லை, வலிக்காமல் வாழ்க்கை இல்லை, வளையாமல் நதிகள் இல்லை, வலிக்காமல் வாழ்க்கை இல்லை, வலிக்காமல் வரும் காலம் நமது காயங்களை ஆற்றும். நிலவொளியை மட்டும் நம்பி இவை இலையெல்லாம் வாழ்வதில்லை, மின்மினியும் ஒளி கொடுக்கும். ஏதோ ஒரு இதில் எழுதியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லா இடத்துலையும் மழைங்க ஃப்ரெண்ட்ஸ். சேலத்தில் செமத்தி மழை. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் நாம் இது பஞ்சாங்கம் படிக்கலை. இது பஞ்சாங்கத்தை காணோம். ஐயோ, பஞ்சாங்கத்தை இருங்க ஃப்ரெண்ட்ஸ், பஞ்சாங்கத்தை அங்கே விட்டுட்டேன். இருங்க எடுக்கிறேன். தினமும் பஞ்சாங்கம் படிங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பெயரும் கிடந்திங்கம் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனும். சித்திரை வைகாசி, வைகாசி இன்று வந்து வைகாசி 4 18 மே 18. விவாகம், சஷ்டி விரதம், ராகுகேது பெயர்ச்சி இரவு 7:38 மணிக்கு இதுலையும் போட்டிருக்காங்க. சரி, அதற்கு பிறகு நாளைக்கு சிரவண விரதம், சோமவார விரதம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நாம் வந்து பரத்வாஜர் எழுதின புக்கெல்லாம் அவ்வளவு அருமையாக இருக்கும். அவ்வளோ ஒரு நல்ல இதை சொல்லி கொடுப்பாரு, நல்ல ஒரு வழிபாடு இது பண்ணுவார். கோமாதாவை பூஜிப்பதனால் ஜெகன்மாதா திருப்தி அடைகிறார். முன்னோர் வழிபாட்டிற்கும் கோமாதாவே சிறந்தது. சொர்ணாகர்ஷ பைரவரை பற்றி போட்டிருக்கிறாங்க. சிம்ம கணபதி, ஸ்ரீ சிம்ம கணபதி யோகமாயா புவனேஸ்வரி பீடம் சென்னையில் தான் இருக்குது. நான் இன்னும் போனதில்லை. சிவனின் சண்டவ பைரவர்.
சிவபிரானின் வடிவங்கள் 64. உள்ளம் பெருங்கோயில் ஊன் உடம்பு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுர வாசல் தெள்ளத் தெளிவார்க்கு சீவன் சிவலிங்கம் கள்ளப் புலனனைத்தும் காளா மணிவிளக்கே. திருமந்திரம் இது. திருமூல நாயக்கரின் திருமந்திரம். கள்ளப்புலக்குரம்பை இதில் ஒரு ரொம்ப அழகாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். உள்ளம் பெருங்கோவில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய்க்கோபுர வாசல் தெள்ளத் தெளிவார்க்கு சீவன் சிவலிங்கம் கள்ளப்புலனனைத்தும் காளா மணிவிளக்கே. ஏதாவது ஒன்றை பாராயணம் பண்ணிக்கிட்டே இருங்க. முடிந்ததை தெய்வத்தை நினச்சிக்கிட்டு இருங்க. அதே நேரத்தில் எவ்வளவு தூரம் கல்வி தெய்வமும் ஒழுக்கம் ஆன்மீகம் முக்கியமோ அவ்வளவு தூரம் கல்வியும் முக்கியம். இதை நான் ரொம்ப இதாக நான் சொல்லிகிட்டு இருக்கேன். எழுத்தறிவித்தவன் இறைவன். அதே மாதிரி கல்வியும் சென்ற இடமெல்லாம் சிறப்பு. கல்வி இருந்தால் தான் நம்ம ஒன்று இது பண்ண முடியும் இன்றைய காலகட்டத்துக்கு. அதனால் கல்வியும் நமக்கு மிக முக்கியம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவலை தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை என்னவா அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். NS விலாக்ஸை சப்போர்ட் பண்ணுங்கள். NS விலாக்ஸை சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஓகேங்க, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், எங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். NS விலாக்ஸை சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.